ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? ஆ ஆ தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
நீ விட்டு கொடுத்திடலாமோ?
முல்லைப்பு பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல கவிழ்ந்தது கண்டு,
முல்லைக்கு பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல கவிழ்ந்தது கண்டு,
ஒரு கோடி என்ன வாசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி என்ன வாசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகின் அழகை பழகும் சிலையை வரைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையை ரசிக்க வந்தேனே.
தங்க பதக்கத்தின்
மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
நீ விட்டு கொடுத்திடலாமோ?
பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? அன்பு காதல் தருவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அன்பு காதல் தருவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியில் நனையும் அழகில் உடலில் குளிர் எடுக்காதோ, ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ? தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? கொத்தோடு முத்தாடும் வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தாடும் வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுதை காதல் நினைவில் தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுதை காதல் நினைவில் தொட்டு இழுப்பது என்ன? ஊரு உறவும் சேரும் வரையில் கண்களை மட்டோடு, ஊரு உறவும் சேரும் வரையில் கண்களை மட்டோடு, மணமாலை தோளில் சூடும் பொழுது கைகள் தொட்டாரே, மணமாலை தோளில் சூடும் பொழுது கைகள் தொட்டாரே.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? ஆ ஆ. அம்மா,
அண்ணே சொல்லுங்கண்ணே. அல்லிமுத்து ராசாத்தி, செந்தூர் கே கே நகர். அன்பு தங்கியவர்களுக்கு மற்றும் அன்பளிப்புகளுக்கு சிறப்பு நன்றி. நன்றி. வணக்கம் வணக்கம்.
அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.
அம்மா
பாடுவோம் பாடுவேன்.
வணக்கம் வணக்கம். வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க
வணக்கம் அம்மா.
இது எம்ஜிஆர் பாட்டு தானே பாடினது.
வளர்க.
வளர்கம்மா. அம்மா நன்றி அம்மா. அம்மா இன்னொரு ஒரு அழகி இருக்காம்மா.
ஏய், அப்பா வந்து புதுசா ஒரு ஆளை வேலைக்கு வச்சிருக்கேனாரு.
ஆமாம்மா.
யார் அது?
ஏன் அழகி இந்த வர பாருங்கம்மா அழகா.
ஆத்தாடி, உண்மையிலே அழகிதான் போலே. வணக்கம் வணக்கம். வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க. ரொம்ப அடக்கமான பொண்ணா இருப்பா போலயே. டேய், அப்படி பேசக்கூடாது.
அவன்
அதிகாரத்தை பூசிக்கிட்டு ஒழுங்கான பேச்சா பேசி பழகுங்க.
இல்லம்மா, அவன் பேசட்டும், சின்ன பிள்ளை தானே, நம்ம பொறுமையா போவோம்மா.
சில்ற புள்ள இருக்கட்டும். அதனால அப்பா வந்து நம்மள கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொல்லிருக்காரு.
அது மட்டும் இல்லம்மா, காற்று அசைந்தால் கூட நாம் அசையக்கூடாது காவலில்.
ம் அப்படி இருக்குல்ல. அதனால அப்படி வந்து கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி
இங்க பாருங்கம்மா, நீங்க இங்க பேசிக்கிட்டு அவன் ஊர் போயில பாக்குற.
ஏய், அவ உன்னை பார்த்துட்டு இருக்காடி, நீ அழகா இருக்கேன்னு உன்னை பாக்குறா.
என்னைய பார்க்கல. நான் என்ன அழகா இருக்கேன்?
இருக்கு. ஏன் உனக்கு என்ன குறைச்ச?
அழகா இருக்குன்னு சொல்லாதீங்கம்மா. அழகா இருக்குன்னு சொல்ல சொல்ல வெறும் கிழமைகளாக தான் வர்றாங்க
எனக்கு இப்படி பேசணும் தாண்டி ஆசை. அமைதியான வர மாட்டேங்குது பேச்சு.
பேச்சு உங்கள். ஆனா நல்ல, நான் யாருக்கும் அப்படி பேச மாட்டேன். நீங்க வந்து சிறு வயது இல்லையா, வள்ளினா நீங்க இப்படித்தான் இருக்கணும்.
ம்
இப்படி ஒரு அழகு இருந்தா நிச்சயமா உங்க குலப்பண்பு சிறப்பா இருக்குமா. நீங்க சாதாரணப்பட்டவங்களா?
இருக்கட்டும். நன்றி நன்றி நன்றி.
நீங்க சாதாரணப்பட்டவங்களம்மா, மக்களுக்கு தெரியட்டும்.
அப்ப
ஏன்னா நாடக உலகிலேயே ரத்னாமணி என்றால் எப்படிப்பட்டவள் என்று எனக்குத்தான் தெரியும். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய நெஞ்சம் வளர்ந்து வந்தாங்க. நீங்க வந்திருக்கீங்க. இன்றையிலிருந்து நீங்க என்றைக்கும் மகிழ்ச்சியோடு சிறப்பா இருப்பீங்கம்மா.
நன்றி நன்றி நன்றி. அதனால இங்க பாரு, நம்ம கண்ணங்கருத்துமா காவலுக்கு போனோம். அதுக்கு முன்னாடி ஆடி பாடி விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் காவல் பார்ப்போம்.
இல்லை இல்லை
ஏ பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு கொண்டு வாங்கடி வாங்கடி காவல் பார்ப்போம் வாடி.
அப்படியே பேச
ஐயோ அங்க பாரு, மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவுவதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா வரும்
இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி?
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் எனும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ. பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ.
மெல்ல பேசும் கள்ள பார்வை ஜாதி பூவின் மென்மை, சொல்ல போகும் பாடல் நூறு ஜாடை காட்டும் பெண்மை. வண்ணச்சோலை வானம் பூமியாவும் இன்பம் என்று இந்த கோலம் நானும் காண நானும் நீயும் பங்கு. கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ, கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ, நானே தரும் நாளும் வரும் ஏன் இந்த அவசரமோ. பொன்னின் நிறம் பிள்ளை வனம்
வள்ளல் குணம் யாரோ
என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ. தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று வித்தை போல பூவை தூவும் ஓடை காட்டும் இன்று. வண்ணச்சோலை வானம் பூமியாவும் இன்பம் என்று இந்த கோலம் நாடும் காண நானும் நீ பங்கு. அந்த நேரம் நேரிலே சொர்க்கம் தோன்றுமோ, அந்த நீயும் மீறி
சொர்க்கம் தோன்றுமோ?
காணாததும் கேளாததும் காதலி விளங்கிடுமோ. பச்சை கிளி
முத்துச்சரம் முல்லை கொடியாரோ.
பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ. லல்லல்லா லல்லல்லா. அதனால நன்றி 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 நன்றி. ஏய் இங்க பாருடி, நான் ஒரு கனவு கண்டேன்டி.
என்ன நானும் ஒரு கனவு பண்ணிக்கலாமா?
ம்
அம்மா, அதவே நீங்க ஒரு கனவு சொல்லவே நேரம்.
அம்மா
ஏய் நான் ஒரு கனவு கண்டேன்டி. அதனால
அம்மா ஒரு கனவு கண்டாங்களா? எப்படின்னு கேட்போமே.
அவர் எப்படி இருந்தார் தெரியுமா?
எப்படிம்மா?
அவரு கையில வேல் பிடிச்சிட்டு வந்தாரு, அப்புறம் வந்து பட்டை போட்டிருந்தாரு, கழுத்துல ஒரு கொட்டை போட்டிருந்தாரு,
ஆமா,
ருத்ராஜ கொட்டை. ஏய் ருத்ராஜ கொட்டை.
சொல்றீங்க பட்டை
அதுக்கப்புறம் அவர் காலுக்கு கீழே பாம்பு இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து மயில் இருந்துச்சு.
அம்மா இந்த கனவு கிடைக்காதம்மா, இது தெய்வ பக்தியா வந்திருக்காருமா.
இருக்கு இல்லடி, எனக்கும் அப்படிதான் தோணுச்சு.
ஆமா.
அப்படியா?
அடி நீ போடி,
நீ எப்படி சரியா சொல்றியான்னு பாப்பா சொல்லு.
நீ கண்ட கனவுட அப்படியா வருவாங்க? அவன் எவனாவது உலக்கை எடுத்து வந்திருப்பேன், உலக்கை.
ஏய் அதனால அவர் யார் தெரியுமா? நம்ம குலக்கடவுள் முருகர்.
முருகரா? ஏன் முருகர் வந்தாரு அம்மா கனவுல?
பார்த்தீங்களா? அந்த முருகப்பெருமானே காட்சி அளிச்சிருக்காரு.
அவரை நான் எப்படி நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
எப்படிம்மா சொல்லுங்க, சொல்லுங்கம்மா.
சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா இல்லாம ஏ காடுகர மேடெல்லாம் இல்லாம சுத்த வச்ச மேல கூச்சம் இல்லாம சும்மா சும்மா கண்ணாடியில பார்க்க வச்சானே, 10 முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன வாக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன வாக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, சொல்லாம தான் சொல்லி புட்டான் மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டான் தூக்கம் இல்லாம. அவன் காலழக பார்த்து பார்த்துதான் நதிக்கரைய கட்டி வச்சாங்க. அவன் தோழழக பார்த்து நாங்க மனுஷன் நாட்டு மலை சின்னது நாங்க. ஐயோ பயப்புள்ள செக்க சவப்புள்ள கண்ணு முடியும் தான் உடம்பில் கருப்புள்ள. ஐயோ பயப்புள்ள செக்க சவப்புள்ள கண்ணு முடியும் தான் உடம்பில் கருப்புள்ள. அழக தேனாட்டம் அவன் அட்டையும் இருக்கும்டா, ஆயுள் முழுக்கண்டா அவன் நிழலா நடப்பேண்டா. சொல்லாம தான் சொல்லி போட்டான் மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி போட்டான் தூக்கம் இல்லாம.
அம்மா முருகன் தான் வந்தாரா?
அதனால ஆடி பாடினதெல்லாம் போதும். ஆமா
அந்த முருகன் சின்ன பையன் தானே.
ஆமா.
சின்ன சின்ன முருகை முருகையா.
முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும்.
அம்மா நீங்க வந்தாதான் அந்த முருகன் பத்தியே வருதுமா.
அதனால காவல் காப்பமா? அப்படியா?
அடியே குரோதரி.
இருக்கண்டி.
நில்லுங்க, நில்லுங்க. என்ன ஆளோலோ? நில்லுங்க.
என்னடி ஆச்சு? ஏன்டி இந்த கத்துக்குத்துற?
மித்த ஊர்ல எல்லாம் எப்படி ஆடுறீங்க? அதென்ன போய் ஆளோலோ ஆளோலோன்றீங்க? ஆடணும்லமா?
யார் நானா? எனக்கு ஆடு
ஆமாமா, இவன் ஆடுறா நான் ஆடுறேன், நீங்க எவ்வளவு அழகா ஆடுவீங்க.
அது உங்க கதாபாத்திரம், அதனால நீங்க ஆடுறீங்க.
அம்மா அதெல்லாம் போய் வள்ளியம்மா எப்படி ஆடுவாங்க தெரியுமா?
எனக்கு ஆட தெரியாது.
நீங்க சொன்னா ஆடுவாங்க. கை தட்ட சொல்லு, கை தட்டுங்க. பாருங்க, ஊர்ல எல்லாரும் கேக்குறாங்க, ஆடுவாங்க வள்ளியம்மா. ஆடுங்கம்மா.
எனக்கு ஆட தெரியாது, எனக்கு பாட மட்டும் தான் தெரியும். நாரதர் வருவாரு, அவர் அடிச்சு மண்டையை உடச்சுடுவோம்.
ஆமா, நான் அப்ப நாரதர் வரும்போது ஆடலாமா? ஆனா நீங்க உங்க அபிநயத்தோட ஆடுவீங்க.
எனக்கு சொல்லி தெரியாடி.